கவிஞர் kannathasanஐ பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளவும். கொட்டும் மழையில் kannathasanஐ விரட்டிய தயாரிப்பாளரா? கோபத்தில் கவிஞர் வார்த்தைகளில் பிறந்த சூப்பர் ஹிட் பாடல். இயக்குனர் சிகரம் பாலச்சந்திர இயக்கத்தில் தயாரிப்பாளரான அரங்கண்ணல் தயாரிப்பில் உருவான அவள் ஒரு தொடர்கதை திரைப்படத்தில் ஒரு சூப்பர் ஹிட் பாடல் உருவானது போது நடந்த சம்பவத்தை இங்கே பார்ப்போம். வாங்க வீடியோ முழுமையாக காண்கலாம். அவள் ஒரு தொடர்கதை படத்தில் ஒரு பாட்டு எழுத கவிஞர் kannathasan, தயாரிப்பாளர் ராம அரங்கண்ணல், இயக்குனர் பாலச்சந்தர், இசையமைப்பாளர் எம்.எஸ். விஸ்வநாதன் ஆகியோர் 3 நாட்கள் அமர்ந்து பாட்டு எழுதாத கவிஞர் kannathasanஐ தயாரிப்பாளர் ராம அரங்கண்ணலை கொட்டும் மழையிலும் விரட்ட கோபத்தில் கவிஞர் kannathasanஇல் உதிர்ந்த வார்த்தைகளில் ஒரு சூப்பர் ஹிட் பாடல் உருவானது. இந்த நிகழ்வு குறித்து பிரபல பேச்சாளர் நெல்லை ஜெயந்தன் ஒரு மேடையில் பேசியிருந்தாராம். இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர் இயக்கத்தில் தயாரிப்பாளர் ராம அரங்கண்ணல் தயாரிப்பில் உருவான அவள் ஒரு தொடர்கதை திரைப்படம் 1974ஆம் ஆண்டு வெளியானது. இந்த படத்தில் சுஜாதா, ஜெய் கணேஷ், கமலஹாசன், ஸ்ரீபிரியா, ஜெயலட்சுமி ஆகியோர் நடித்துள்ளனர். அவள் ஒரு தொடர்கதை படத்தில்தான் இந்த நிகழ்வு நடந்துள்ளது. முதல் நாள் அவள் ஒரு தொடர்கதை படத்தில் கதை சூழ்நிலையை சொல்லி, அதாவது ஒரு அண்ணன் தங்கையை திட்டுகிறாள், ஆனால் பாடல் நேரடியாக குடும்ப உறவுகளை விளக்குவது போல அமையாமல் ஒரு சித்தர் பாடல் மாதிரி இருக்க வேண்டும் என்று, அப்படி ஒரு பாடல் எழுத வேண்டும் என்றும் கவிஞர் kannathasanஇடம் கூறியிருக்கிறார். இதை கேட்ட கவிஞர் kannathasan சரி என்று சொல்லிவிட்டு இசையமைப்பாளர் எம்.எஸ். விஸ்வநாதனை பார்த்து, என்ன விசு, மீட்டருக்கு மேட்டரா இல்லை மேட்டருக்கு மீட்டரா என்று கேட்கிறார். அதாவது டியூனுக்கு ஏற்பார் போல பாடல் வரிகள் எழுத வேண்டுமா அல்லது பாடல் வரிகளுக்கு ஏற்ப டியூன் அமைப்பதா என்று கேட்டுள்ளாராம். அதற்கு இசையமைப்பாளர் எம்.எஸ். விஸ்வநாதன் டியூனுக்குத்தான் பாடல் வரிகள் எழுத வேண்டும், டியூன் தயாராக இருக்கிறது என்று கூறியுள்ளாராம். கவிஞர் kannathasan சரி என்று டியூனை வாசிக்க சொல்லியிருக்கிறார். இசையமைப்பாளர் எம்.எஸ். விஸ்வநாதன் டியூனை வாசிக்கிறார். அந்த டியூனுக்கு பாடல் எழுதுவதற்கு கவிஞர் kannathasan யோசிக்கிறாரா? அவரால் பாடல் எழுத முடியவில்லை. முதல் நாள் பாடல் எழுத முடியவில்லை. இதற்கு அடுத்த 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 நாளே டியூனுக்கு அதே சூழ்நிலையை பாடல் எழுத உட்கார்ந்திருக்கிறார். இந்த நிகழ்வு அவள் ஒரு தொடர்கதை படத்தில் தயாரிப்பாளர் ராம அரங்கண்ணல் அலுவலகத்தில் நடக்கிறது. இரண்டாவது நாளும் கவிஞர் kannathasan பாடல் எழுத முடியவில்லை. திரும்ப மூன்றாவது நாள் அதே டியூனுக்கு அதே சூழ்நிலைக்கு பாடல் எழுதுவதற்கு கவிஞர் kannathasan, தயாரிப்பாளர் ராம அரங்கண்ணல், இயக்குனர் பாலச்சந்தர், இசையமைப்பாளர் எம்.எஸ். விஸ்வநாதன் ஆகியோர் உட்கார்ந்திருந்தாராம். மூன்றாவது நாளும் கவிஞர் kannathasan இசையமைப்பாளர் எம்.எஸ். விஸ்வநாதனை பார்த்து, என்னையா அது, நீ ஒரு மெலடி டியூனை கூட போட்டு வச்சிருக்க, அந்தாளு என்னையானா சித்தர் பாட்டு மாதிரி வேணுங்கிறார், அண்ணன் தங்கச்சி திட்டுகிறார் என்கிறார், நீ மெலடி டியூன் போட்டு வச்சிருக்க, டியூனை மாத்தியா என்று கூறியுள்ளார். இதற்கு எம்.எஸ். விஸ்வநாதன், அதெல்லாம் டியூனை மாற்ற முடியாதுனே, அண்ணன் தானே தங்கச்சியை திட்டுறான், ரெண்டு பேரும் என்ன பகையாளிகளா, அவன் சமாளத்தான் திட்டுவான், அதனால்தான் இது மெலடி தான், நான் டியூனை மாற்ற மாட்டேன் என்றும் கூறியிருக்கிறார். கவிஞர் kannathasan சரி என்று பாடல் எழுத யோசிக்கிறார். மூன்றாவது நாளும் கவிஞர் kannathasanஆல் அந்த டியூனுக்கு ஏற்பாற்போல் அந்த கதை சூழ்நிலைக்கு பாடல் எழுத முடியவில்லையாம். கவிஞர் பாடல் எழுதுவதாக தெரியவில்லை என்று இசையமைப்பாளர் எம்.எஸ். விஸ்வநாதன் சரி நான் வீட்டுக்கு போகிறேன் என்று கம்பெனி காரில் கிளம்பி போகிறார். கார் அவரை இறக்கிவிட்டு மீண்டும் வந்து கவிஞர் kannathasanஐ அழைத்துக் கொண்டு செல்ல வேண்டும். அதற்குள் வெளியே சோவென மழை பெய்கிறது. அங்கே வெளியே மழை பெய்வதால் கவிஞர் kannathasan தயாரிப்பாளர் ராம அரங்கனை பார்த்து தனக்கு பிடித்தமான சில விஷயங்களை வாங்கி வரச் சொல்லுகிறார். இதை கேட்ட தயாரிப்பாளர் ராம அரங்கனுக்கு கோபம் வந்துவிட்டதாம். கவிஞர் kannathasanஐ பார்த்து, 3 நாளா உட்கார்ந்து பாட்டு எழுத முடியல, உனக்கு அதுக்குள்ள இதெல்லாம் எதுக்கியா கேட்குது? முடியாதுயா, அதெல்லாம் வாங்கித்தர முடியாதுயா, மழைக்கு ஒதுங்குவதற்கு முன் ஆபீஸு தான் இருக்கு நினைச்சுக்கோ நீ என்று சொல்கிறார். தயாரிப்பாளர் ராம அரங்கனை இப்படி சொன்னதும் கவிஞர் kannathasanுக்கு கோபம் பொத்துக்கிட்டு வந்ததாம். கவிஞர் kannathasan கோபத்துடன் அப்படியே நாற்காலியிலிருந்து எழுந்து, உன் ஆபீஸை தவிர மழைக்கு எனக்கு ஒதுங்க இடம் கிடையாதா? உன் ஆபீஸ் இல்லைனா என்னையா? தெய்வம் தந்த வீடு தெரு இருக்குதையா என்று சொல்லிக்கொண்டே, யோ அந்த டியூனை என்னையா, அந்த டியூனுக்கு பாட்டு இதானாயா, தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு, இதான்யா பல்லவி, வரச் சொல்லையா எம்.எஸ். விஸ்வநாதன் என்று கூறியிருக்கிறார். அப்போது எல்லாம் செல்போன் கிடையாது, தொலைபேசி தான். எம்எஸ் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி அவர் வந்தால் மீண்டும் வரச் சொல்லுங்கள் என்று கூறியிருக்கிறார். வீட்டுக்கு போன இசையமைப்பாளர் எம்.எஸ். விஸ்வநாதனிடம் வீட்டில் உங்களை மீண்டும் ஆபீஸுக்கு வரச் சொல்கிறார்கள் என்று கூறியிருக்கிறார். இசையமைப்பாளர் எம்.எஸ். விஸ்வநாதன் உடனே புறப்பட்டுச் செல்கிறார். எம்.எஸ்.வி. ராம அரங்கனை அலுவலகத்துக்கு வருகிறார். கவிஞர் kannathasan அந்த டியூனுக்கு பாடல் வரிகளை அருவியாக கொட்டி தீர்க்கிறார். பிரமாதமான பாடல் உருவாகிவிட்டது. இந்த நிகழ்வு குறித்து படத்தின் இயக்குனர் பாலச்சந்தர் கூறுவது, அன்று இரவு முழுவதும் நான் விழித்திருந்தேன். kannathasan எழுதிய வரிகள் ஒரு 4 சரணங்களை தேர்வு செய்வதற்கு எந்த வரிகளை தேர்வு செய்வது என்று வரிகளை விடுவது என்று தெரியாமல் அத்தனையும் அற்புதமான வரிகள் என்று கூறியிருக்கிறார். அப்படி உருவானதுதான் அவள் ஒரு தொடர்கதை திரைப்படத்தில் இடம்பெற்ற சூப்பர் ஹிட் பாடலான தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு என்று பாடல். 3 நாட்கள் அமர்ந்தும் பாட்டு எழுதாத கவிஞர் kannathasanஐ தயாரிப்பாளர் ராம் அரங்கனை கொட்டும் மலையில் கவிஞர் kannathasan துரத்தி அடிக்கப்பட்டார். இந்த நிகழ்வின் மூலம் இந்த பாடலானது மிகப்பெரிய ஹிட்டாக அமைந்துள்ளது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.